அப்போ இன்னொரு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த தென்கிழக்கு பகுதியில் இந்த கழிவறை, கழிவுநீர் தொட்டி, அதிக கனமான மாடிப்படி இதெல்லாம் போடுவதை நம்ம முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இன்னொரு தவறுகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த தென்கிழக்கு பகுதியில் நீர் தொட்டி அமைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு நீர்க்கட்டி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்போ இந்த தென்கிழக்கு பகுதியில் என்னதான் அமைக்கணும் அப்படின்னா, இந்த தென்கிழக்கு பகுதியில் சமையலறை அமைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த சமையலறையை இன்னும் நம்ம சுபத்துவமாக மாத்துறதுக்கு அந்த தென்கிழக்கு சமையலறையினுடைய வடமேற்கு திசையில் பூஜை அறை அமைக்கும் பொழுது அந்த சுக்கிரனை குரு பார்க்கிறது. குரு பார்த்தால் கோடி நன்மை. எந்த ஒரு கிரகத்தையுமே குரு பார்த்துருச்சு அப்படின்னா அது விருத்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சுக்கிரனை குரு பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்தில் தனவரவு, அதே மாதிரி அந்த பெண் மிகுந்த குருத்தன்மையாக இருப்பாள். வருபவர்கள் அனைவருக்கும் அன்னமிடும் தன்மை அந்த பெண்ணுக்கு ஏற்படும். அதனால இந்த தென்கிழக்கு பகுதியிலுடைய வடமேற்கு திசையில் நம்ம பூஜை அறை அமைத்து அந்த இடத்துல நம்ம சமைக்கும் பொழுதும் அந்த இடத்துல சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுதும் நம்மளுடைய வீடு முழுமையான சுக்கிர காரகத்துவத்தை பெறுகிறது. அப்ப இந்த குரு பார்க்கும் பொழுது நம்மளுடைய அந்த தனஸ்தானம் என்னும் ரிஷப ராசியில குருவின் பார்வை படும் பொழுது நமக்கு தனவரவு, அதே மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா சிரஞ்சீவி யோகத்தை இந்த குரு சுக்கிர யோகம் நமக்கு கொடுக்கிறது. அப்ப தென்கிழக்கு சமையலறை என்பது சிரஞ்சீவி யோகத்தை நம் குடும்பத்திற்கு அருளி நம்மளுடைய ஆயுள் 120 வருடம் வரை நம்ம ஆயுளை கொடுக்கக்கூடியது இந்த குரு சுக்கிர சேர்க்கை என்னும் தென்கிழக்கு சமையலறையுடன் கூடிய இந்த பூஜை அறை. அதனால எல்லாருமே முடிந்த அளவுக்கு இந்த தென்கிழக்கு பகுதியை சுத்தமாகவும் கழிவறை, கழிவுநீர் தொட்டி இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு அதை நம்ம எந்த அளவுக்கு தென்கிழக்கு பகுதியை சுத்தமாக வைக்கும் பொழுது நமக்கு நீடித்த ஆயுளும் சிரஞ்சீவி யோகமும் அன்றாட பணவரவும் பெருகும்.